நடிகர் விஜய் தொடங்கியிருக்கும் அரசியல் கட்சியான தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் அரசியல் மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாலை நான்கு மணிக்கு விக்கிரவாண்டியில் நடைபெற இருக்கு. இதுக்கான ஏற்பாடுகளை தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையிலான குழுவினர் முழு வீச்சில் செஞ்சிட்டு இருக்காங்க. முதல் மாநாட்டுக்கு பந்தல் அமைப்பதற்கான கால்கோள் விழா அக்டோபர் நாலாம் தேதியான இன்னைக்கு அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்து கடிதம் ஒண்ணு எழுதியிருக்காரு. அதுல அவர் எம்ஜிஆருடைய ரத்தத்தின் ரத்தமே, கருணாநிதியுடைய என் உயிரினும் மேலான உடன்பிறப்பே ஸ்டைல என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே என்று தனக்கென புது ஸ்டைல தொடங்கியிருக்காரு. இது அவரோட பிராண்டை கூட மாற வாய்ப்பு இருக்கு. அதோட அதிமுக பொதுச் செயலராக இருந்த ஜெயலலிதா தொண்டர்கள் மத்தியில அடிக்கடி பயன்படுத்தும் வார்த்தையான இது ராணுவ கட்டுப்பாடு இயக்கம் என்ற வார்த்தையை நடிகர் விஜயும் தன்னுடைய கடிதத்துல பயன்படுத்தி தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாட்டுக்கு தொண்டர்களை அழைச்சிருக்காரு. நடிகர் விஜய் எழுதியிருக்கும் கடிதத்துல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநாட்டுக்கான கால்கோள் விழா நடந்திருக்கு. இந்த முதல் மாநாடு நம் கழகத்துடைய அரசியல் கொள்கை பிரகடன மாநாடு. அந்த மாநாட்டில் பொறுப்பான குடிமகனாகவும் முன்னுதாரணமாகவும் கழகத்தினர் இருக்கணும். மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை தொடங்கி மாநாட்டுல பங்கேற்பது வரைக்கும் நம் கழகத்தினர் இராணுவ கட்டுப்பாட்டுடன் இயங்குவர் என்பதை இந்த நாடும் நாட்டு மக்களும் உணரணும். நாம உணர வைக்கணும். கொண்டாட்டம் இருக்கலாம், குதூகலம் இருக்கலாம், ஆனா ஒரே இடத்துல கூடும்போது கட்டுப்பாடு மிக்கதா மட்டும் இல்லாம பக்குவம் நிறைந்ததா இருக்கணும் என்பதை நம்ம நிரூபிச்சு காட்டணும். இவங்களுக்கு அரசியல் தெரியுமா, மாநாடுனா என்னன்னு தெரியுமான்னா கேக்குறாங்க. இந்த மாநாட்டை வெற்றிகரமா நடத்தி காட்டி நம் பேருக்கு ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் கட்சி இல்லை என்பதை அவங்களுக்கு புரிய வைக்கணும். வேகமா இருப்பதை விட விவேகமா இருக்கணும், யதார்த்தமா இருப்பதை விட எச்சரிக்கையுடன் இருக்கணும்னு விஜய் அதுல சொல்லியிருக்காரு. மேலும் இது குறித்து சிலர் உண்மையிலே இவங்களுடைய ரசிகர்கள் எந்த அளவுக்கு கட்டுப்பாடு நடந்து கொள்வாங்க, இவங்க தொடர்ந்து எவ்வளவு நாள் அரசியல் செய்வாங்க என்பதை இனிமேல் தானே தெரிய போது பாப்போன்னு சிலரும் சொல்லிட்டு வராங்க. மேலும் விஜயுடைய தமிழக வெற்றி கழக கட்சியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.